இதுல வந்து one year ban, five year ban, life ban அப்படிலாம் இருக்குது. லைஃப் பேன் போட்டாங்கன்னா நீங்க ஆயுசுக்கும் நீங்க யுஏஇல விசிட் விசால இருந்துட்டு நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களோட ஒரு சின்ன மிஸ்டேக் லைஃப் ஃபுல்லா உங்களை ஸ்பாயில் பண்ற அளவுக்கு, உங்க ஃபியூச்சர் கூட ஸ்பாயில் பண்ற அளவுக்கு உங்களை ஆக்கிரும். யுஏஇல இந்த மிஸ்டேக் பல பேர் பண்றாங்க. ஆனா பாவம் அவங்களுக்கு இது இல்லீகல்னு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹே கைஸ், வணக்கம். இந்த வீடியோல ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு நான் ஷேர் பண்ண போறேன். யுஏஇக்கு விசிட் விசா வச்சு வேலை பார்க்குற பல பேருக்கு இது ஒரு வார்னிங் மாதிரி இருக்கும். இது நான் ஸ்கேர் பண்றதுக்காக சொல்லல, இது உங்க ஃபியூச்சரை சேவ் பண்றதுக்காக நான் சொல்றேன். ஆமா கைஸ், யுஏஇக்கு வர்ற பல பேர் ஒரே பிளான்ல இருக்கிறாங்க. என்னன்னா ஒரு நல்ல வேலை, நல்ல சேலரி, நல்ல செட்டில்டு வாழ்க்கை. ஆனா இதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மிஸ்டேக் இவங்க பண்ணிருந்தாங்க. என்னன்னா விசிட் விசா வச்சு வேலை பார்க்க. யுஏஇல விசிட் விசால இருந்துகிட்டு வேலை செய்யாதீங்க, ஏன்னா உங்க ஃபியூச்சரே ஒரு கேள்விக்குறியா ஆயிரும். ஃபர்ஸ்ட் திங்க், விசிட் விசான்னு சொல்றதுக்கு பர்பஸ் என்னன்னு நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருக்கணும். யுஏஇ கவர்மெண்ட் அதை கிளியரா சொல்றாங்க. விசிட் விசாங்கிறது டூரிசம் அல்லது ஃபேமிலி விசிட், யாரையாவது ரிலேஷனை நீங்க பார்க்க வரலாம், அல்லது ஒரு ஷார்ட் டேர்ம்காக பிசினஸ் ரிலேட்டடா இருக்கலாம், அல்லது ஒரு மெடிக்கல் செக்அப்காக வரலாம், அல்லது ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா ஒரு காலேஜ் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும், யூனிவர்சிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுல மெயின் திங், விசிட் விசாவை நீங்க ஜாபுக்கு யூஸ் பண்ணவே கூடாது. விசிட் விசால வந்துட்டு உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, அந்த விசால நீங்க எம்ப்ளாய்மெண்ட் விசா மாறாம விசிட் விசாலே உட்காந்து ஜாப் பண்றீங்கன்னா அது பிளண்டர் மிஸ்டேக். உங்களோட விசா ஸ்பான்சர், நீங்க ஏர்போர்ட்ல வந்து இறங்குனதுல இருந்து உள்ள என்ட்ராறது வரைக்கும் எல்லாமே இங்க ரெக்கார்டட். அதை கவனமா புரிஞ்சுக்கங்க. நீங்க நீங்க எல்லாருமே யுஏஇக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க விசிட் விசால வந்து வரீங்க அப்படின்னா இந்த hotel, restaurant, saloon, delivery company, இப்படி சின்ன சின்ன கம்பெனி இருக்குங்களா, இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களுக்கு அப்ப ஆள் தேவைப்படும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா விசிட் விசா வேணாலும் பரவாயில்ல, நீங்க ஜாயின் பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க விசா ப்ராசஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நாங்க உங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், நீங்க எப்படி ஒர்க் பண்றீங்கன்னு நாங்க பார்க்கணும், அதுக்கு அதை பார்த்துட்டு ஒன் மந்தோ டூ மந்தோ உங்களுக்கு நாங்க ஜாப் எம்ப்ளாய்மெண்ட் விசாக்கு அப்ளை பண்ணிடுவோம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. இதுல நிறைய கம்பெனி என்ன பண்றாங்கன்னா, நிறைய பேருக்கு இது விஷயம் தெரியாம அவங்களும் ஜாயின் பண்ணிருவாங்க. அப்ப கம்பெனி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு சில கம்பெனிஸ் வேணா ஜென்யூனா இருக்கலாம், விசிட் விசால எடுத்துட்டு அவங்க எம்ப்ளாய்மெண்ட் விசா மாத்தலாம். உங்களுக்கு ஜாப் எல்லாத்தையும் உங்களை வேலை வாங்கிட்டு கடைசி இந்த விசா எக்ஸ்பைரி ஆகும் தெரியுமா, அந்த டைம்ல நீங்க வேலையை விட்டு போங்க, உங்களோட உங்களுக்கு ஸ்கில் இல்ல, உங்க ஒர்க் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க வந்து சந்தோஷமா இருப்பீங்க, ஓகே நம்மளுக்கு வேலை கிடைச்சாச்சு, சேலரி தருவாங்க பண்றோம்னு பார்த்துட்டு நம்மளுக்கு சேலரி கொடுத்துருவாங்கன்னு பெரிய கனவோட உட்காந்துருப்பீங்க. ஆனா அது எல்லாம் தலையில இடி விழுந்த மாதிரி விழும். கடைசி எக்ஸ்பைரி ஆகும்போது மட்டும் தான் உங்களுக்கு நாங்க சொல்லுவாங்க. ஏன்னா உங்களால அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. அந்த டைம்ல உங்ககிட்ட காசு இல்லாம நீங்க இதை நம்பி என்ன கையில காசு இல்லாம உட்கார்ந்துருப்பீங்க. எப்படி விசா எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க? கடைசி நேரம் எப்படி டிக்கெட் எடுத்து எப்படி போவீங்க? அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பயங்கர ட்ராப்ல உங்களை விழ வச்சிருவாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா, விசா உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகும்போது அடுத்த நாளே உங்களுக்கு ஒன் ஹண்ட்ரட் திர்ஹம்ஸ் ஃபைன் விழும். அப்ப இந்த ஃபைன் உங்களை கட்ட முடியாதா? அடுத்தது ஒன் ஹண்ட்ரட் ஒன் ஹண்ட்ரட் ஏறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒன் ஹண்ட்ரட். என்னாச்சு பாருங்க. நீங்க என்ன செய்யறதுன்னே தெரியாம பைத்தியமா அலைய அலைய வேண்டியதான் பிறகு. உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா, அப்படியே ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தாலும் இங்க அப்படிலாம் யாருமே காசு கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் ஆள்லாம் ஈஸியா முன் வர மாட்டாங்க. அப்போ உங்க சூழ்நிலை என்ன ஆகும்? உங்களால ஃபைன் பே பண்ண முடியாது, டிக்கெட்டும் எடுக்க முடியாது, விசாவும் ரெனியூவல் பண்ண முடியாது. நீங்க எங்கேயாவது போலீஸ்ட மாட்டுனீங்க, அந்த ஸ்பாட்லயே உங்களை நீங்க யாரு என்ன யாதுன்னுலாம் கேட்க மாட்டாங்க. எமிரேட்ஸ் ஐடி கேட்பாங்க. இல்லையா விசா காப்பியை கொடு, பாஸ்போர்ட்டை கொடும்பாங்க. வாங்கிட்டு அப்படியே உங்களுக்கு ஜெயில கூட்டிட்டு போயிருவாங்க. அங்க போட்டு உங்களை இத்தனை நாளுன்னு ஒரு தண்டனை கொடுத்து உங்களுக்கு ஒரு ஃபைனையும் கொடுத்து பாஸ்போர்ட்ல காணாதுக்கு பேனுன்னு ஒன்று அனி பிளாக் லிஸ்ட்னு அனி அடிச்சு ஒரு பேன் ஒன்று அடிச்சு உங்களை வெளியில அனுப்பிடுவாங்க. அப்போ இந்தியால இருந்து எந்த கண்ட்ரியா இருக்கட்டும், உங்களால வேலை அங்க தேட முடியாம தான் நீங்க கல்ஃபுக்கு வாரீங்க, அப்படிதானே? அப்ப என்ன ஆகும் நீங்க திரும்பி போனீங்கன்னா? இதை விட மோசமான சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. இன்னொன்னு, அடுத்தது நீங்க கல்ஃபுக்கு வர முடியாது. துபாய் உங்க கனவாவே இருக்கும், அது ஒரு நாள் நினைவாகாது. நீங்க ஹாயா உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. இங்கெல்லாம் அந்த இன்ஸ்பெக்ஷன் செக்கிங் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு லெட்டர் அப்படிலாம் வரமாட்டாங்க, திடீர்னு வருவாங்க. இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டாங்க அப்படின்னா எடுத்த உடனே அங்க எல்லா எம்ப்ளாயிஸ்லயும் எல்லா எம்ப்ளாயிஸ் கிட்டயுமே எமிரேட்ஸ் ஐடி கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. உங்ககிட்ட இல்லையா அவ்வளவுதான். அந்த கம்பெனிக்காரன் எங்கேயாவது எஸ்கேப் ஆயிடுவான். ஏன்னா அவனுக்கு ப்ராப்பரா எல்லாமே லைசன்ஸ் இருக்கும், விசா இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்க தான் மாட்டுவீங்க. அவன் உங்களுக்கு கேரண்டிலாம் கொடுக்க மாட்டான். இது என்னோட எம்ப்ளாயர், இவங்களுக்கு வந்து நாங்க எம்ப்ளாய்மெண்ட் விசா ப்ராசஸ் பண்ண போறோம். செய்யக்கூடாது. அப்படி ஃபர்ஸ்ட் நீங்க உள்ள வந்துட்டு உங்களுக்கு ஜாப் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நீங்க வந்து உங்க அகாமடேஷன்ல இருக்கணும். அவங்க வந்து உங்க பாஸ்போர்ட்டு உங்க விசா காப்பி எல்லாத்தையும் எடுத்து விசா ப்ராசஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒர்க் பெர்மிட்னு ஒரு நாலு நாள்ல உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஒர்க் பெர்மிட்டை வச்சுக்கிட்டு நீங்க கம்பெனிக்குள்ள போய் தாராளமா ஒர்க் பண்ணலாம். அந்த ஒர்க் பெர்மிட் வந்து சிக்ஸ்டி டேஸ்க்கு வேலிடிட்டி இருக்கும். இந்த சிக்ஸ்டி டேஸ்க்குள்ள அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விசா ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. அதுனா ஓகே. இப்ப ஜென்யூனா ஒரு கம்பெனி உங்களை எடுத்து விசா ப்ராசஸ் பண்றாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒன் மந்த்துக்குள்ள அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒன் மந்த் உங்க ஒர்க்கை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் உங்க அவங்க அதை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இல்ல உங்களை வேலை வாங்கிட்டு உங்ககிட்ட ஏமாத்தி விடணும் அப்படின்னாம்னா ரெண்டு மாசம் ரெண்டரை மாசம் ஆகும். கடைசி ஒரு ஒன் வீக் இருக்கையில உன் வேலை எனக்கு பிடிக்கல நீ போயிரு அப்படிமா. ஒன் வீக் இருக்கையில சொன்னா கூட ஓகே. பட் அதை தாண்டி ஒண்ணுமே சொல்லாம நீ வேலையை விட்டு நின்று அவனை வர சொல்லாத நீ யார்ட்டையாவது சொல்லி சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க? அதனால நீங்க எங்கேயுமே எஸ்கேப் ஆகாம அவங்க கிட்ட மாட்டிக்கிடுவீங்க. அப்ப இமிகிரேஷன் என்ன பண்ணுவாங்க, உங்களை ஏ டு இசட் ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. நீங்க எதுல இருந்து எஸ்கேப் ஆக முடியாது. ஃபைன் பண்ணுவாங்க, அது பிறகு ஜெயில போடுவாங்க, அல்லது டிபோர்டேஷன் சொல்லுவாங்க. நீங்க அடுத்தால உள்ளேயே வர முடியாது. உங்களை ஹோலா பேக் பண்ணி ஊருக்கு அனுப்ப அனுப்பக்கூடிய வழியை பார்ப்பாங்க. இதுல வந்து one year ban, five year ban, life ban அப்படிலாம் இருக்குது. லைஃப் பேன் போட்டாங்கன்னா நீங்க ஆயுசுக்கும் நீங்க துபாய்க்கு வரவே முடியாது.
இப்படிதான் ஒரு பையன் எங்க கம்பெனிக்கு பக்கத்துல ஒரு ஆட்டோ கேரேஜ் ஒன்று இருந்தது. திடீர்னு ரைடு வந்தாங்க, அவனை கரெக்டா பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்க உள்ளவங்க எஸ்கேப் ஆக முடியாது, முழிய முழிய வச்சே உங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. உடனே அந்த ஸ்பாட்ல அவனை கூட்டிட்டு போனாங்க, இதுல பிளாக் லிஸ்ட் அடிச்சாங்க. அடுத்தால அவன் கல்ஃப் கண்ட்ரிங்கிறது அவனுக்கு கனவா மாறிடுச்சு. நீங்க நினைக்கலாம் ஒரு நாள் தானே, ஒரு வாரம் தானே, பத்து நாள் தானே பார்க்க சொல்லியிருக்காங்க, நம்ம ஒர்க்கை தானே. அவங்க ஸ்வீட்டா பேசுவாங்க, அவங்க பேச்சுல நீங்க விழுந்து போயிடாதீங்க. ஒரு நாள் பார்த்தாலும் அது இல்லீகல் இல்லீகல் தான், பத்து நாள் பார்த்தாலும் இல்லீகல் தான். யுஏஇ லாக்கு எதிராக நீங்க என்ன பண்ணினாலும் அதை அவங்க கிரைமா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஹாஃப் டே கூட நீங்க போய் வேலை பார்த்தாலும் அது வயலேஷன் தான். கம்பெனி சொல்லுவாங்க நோ ப்ராப்ளம், ஒர்க் பண்ணுங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் உங்க, ஏன்னா அவங்களுக்கு வேலை வாங்கணும், உங்களை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்த அறியாம அப்படின்னு இருக்கும்போது நீங்க அந்த அறியாமைங்கிற இருள்ல விழுந்து போயிருவீங்க. விசிட் விசால வந்துட்டு ஏமாத்துற கம்பெனிஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த ட்ராப்ல விழுந்துராதீங்க. இதே மாதிரி துபாயில ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து பத்து ஸ்டாஃப் இல்லீகலா எடுத்து வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. மொத்தமா விசிட் விசால அவன் கூட்டிட்டு வந்திருக்கான், அவங்கள வச்சு வேலை வாங்கியிருக்கான். திடீர்னு கவர்மெண்ட் காரங்க அங்க ரைடு போகல என்னாச்சு அப்படின்னா எம்ப்ளாயருக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைன் போட்டாங்க. எம்ப்ளாயிஸ் எல்லாத்துக்கும் பிளாக் லிஸ்ட் அனுப்பி ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு ஹெல்ப்பரா வாரவங்கெல்லாம் என்ன படிச்சிருப்பாங்க? அன்ஸ்கில்ட் லேபர்ல தான் இருப்பாங்க. பாவம் அவங்க ஊருக்கு போய் என்ன பண்ணுவாங்க? சொந்தக்காரங்கிட்ட என்ன சொல்லுவாங்க? எங்க தலை நிமிர்ந்து அவங்களால நடக்க முடியுமா? எவ்வளோ அந்தோட சுச்சுவேஷனை நினைச்சு பாருங்க நீங்க. அதனால கேர்ஃபுல்லா இருங்க, உங்க லைஃபை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. சரி, அப்படி சேஃபா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா எம்ப்ளாயர் உங்களுக்கு வந்து உடனே எம்ப்ளாய்மெண்ட் விசா அரேஞ்ச் பண்ணுவாரு. அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஒரு அகாமடேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா ஸ்டே பண்ணுங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு அதே மாதிரி விசிட் விசா எக்ஸ்பைரி ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிருங்க. கன்ஃபார்ம் பண்ணல இல்லை உங்களுக்கு டிலே ஆகும் அப்படின்னா சடனாக ஒன் அடுத்த ஒன் மந்த்ல உங்களால வேற எந்த வேலையும் தேட முடியாது. உடனே ஊருக்கு ரிட்டர்ன் ஆயிருங்க. அடுத்தால கொஞ்ச நாள் ஊருக்கு இருந்துட்டு அந்த கம்பெனியை ஃபாலோ பண்ணுங்க. அவங்க அவங்களுக்கு ஒர்க் பெர்மிட் அனுப்புனாங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்படி ஒர்க் பெர்மிட் அனுப்பாம அவங்க உங்களை ஏமாத்தினாலும் நீங்க அடுத்தால விசா எடுத்து வந்து கூட நீங்க வேற வேலை தேடிக்கிடலாம். நேரத்துல எம்ப்ளாயரை நம்பி நீங்க ஒரு ட்ராப்ல விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேயும் லைஃப் போகும், இங்கேயும் லைஃப் போகும். அதுல இருந்து அந்த பாதாளத்துல எழுந்திருந்து வர்றதுக்குள்ள ஒரு ஒரு வழி ஆயிருவோம் நம்ம. அப்படி எம்ப்ளாய்மெண்ட் விசா உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணாங்கன்னா எடுத்த உடனே மெடிக்கலுக்கு போக சொல்லுவாங்க. அது மூலமா எமிரேட்ஸ் ஐடி வரும். அடுத்தால லேபர் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பரா ஜாப் ஆஃபர், அது பிறகு விசா எல்லாமே ப்ராப்பரா உங்களுக்கு கொடுக்காங்களான்னு செக் பண்ணுங்க. அவங்க தான் லீகல் கம்பெனி.
அவங்க தான் ஜென்யூன் கம்பெனி. சரி, இது ரெண்டுமே இல்லை, நாங்கள் கொஞ்சம் வெல் டுடுவாக இருக்கோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன் மந்த் இருக்கும்போதே பைசா வச்சுருந்தீங்க அப்படின்னா Dubai internet city, media city, Abu Dhabi இப்படிலாம் உள்ள இடத்துல வந்து ஃப்ரீலான்சிங்க்குன்னே தனியாக ஒரு லைசன்ஸ் இருக்குது. அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணுங்க. அந்த லைசன்ஸ் அப்ளை பண்ணிட்டு உங்களுக்குன்னு ஒரு விசா நீங்களே உங்க காசை வச்சு அப்ளை பண்ணுங்க. ஃப்ரீ ஜோன்னு சொல்லுவோம். அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க சொந்தமா ஒரு ஓனராகவும் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு விசாவும் கிடைச்சிரும். அது வந்து டோட்டலி நீங்க லீகலா இங்க ஸ்டே பண்ணலாம். அதை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு நிறைய நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம், என்னென்ன ஹோம் பேஸ்டு ஒர்க் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு அந்த வீடியோலாம் போய் வாட்ச் பண்ணுங்க. அப்படி நீங்கள் சொந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஸ்கில்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஓனாகவே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா அதை வச்சுக்கிட்டே ஜாப் தேடுங்க. டூ இயர்ஸ் உங்களுக்கு டைம் இருக்குது, டென்ஷன் இருக்காது. அந்த விசால அப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தே ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் வேலை தேடலாம். அப்படி ஓகே, அதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஜாப் சீக்கர்ஸ் விசான்னு இருக்குது, அதுக்கு உள்ளே இருந்துட்டே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்படி பல வழிகள் இருக்கு. இந்த வழிகளெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நிறைய விசா ரிலேட்டடா, பிஸ்னஸ் ரிலேட்டடா, துபாய் ரிலேட்டடா வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இவங்க எதுக்கு அப்படி விசிட் விசால வேலை, இவங்க எதுக்கு அப்படி நம்மளை விசிட் விசால வச்சுட்டு வேலை பண்ண சொல்றாங்கன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கரெக்டா? சிம்பிளா சொல்லணும்னா கம்பெனிக்கு சீப் லேபர் வேணும். ஏன்னா சீப்பாக கிடைக்கும் போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்ளை பண்ண வேண்டாம், உங்க விசா காசு உங்களுக்கு கையில இருந்து போகாது, அவங்களுக்குன்னு உங்க மேல ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. எப்பனாலும் உங்களை எல்லா வேலையும் வாங்கிட்டு உங்களை வெளியில போக சொல்லலாம். நாம வந்து நம்மளுக்கு துபாய்னா என்னன்னு தெரியாது, ஆ துபாய் அப்படின்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல அப்பா நம்மளுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நம்மளும் ஓகே சொல்லிட்டு நம்ம பாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதை அவங்க நம்மளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு நம்மளை வச்சு வேலை வாங்கிட்டு நம்மளே ட்ராப்ல ஆக்கிடுவாங்க. கவனமா இருங்க. யூஏக்குள்ள ஜாபுக்குன்னு வரணும் அப்படின்னா ப்ராப்பரா அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விசா தனித்தனியா இருக்குது. கவர்மெண்ட் லா படி வாங்க, அப்படின்னா தான் நீங்க எஸ்கேப். நீங்க எதிர்பார்க்குற மாதிரி நல்ல சேலரி, நல்ல லைஃப், நல்ல வாழ்க்கை செட்டில்டுன்னு போகலாம். இல்லைன்னா உங்க ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிரும். உங்க ஃபியூச்சர் பெரிய பாதாளத்துல போய் விழுந்துரும். விசா எடுத்து வாரீங்கன்னா ப்ராப்பரா ஜாப் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க.
அப்படி ஜாப் கிடைக்கல அப்படின்னா உடனே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அலர்ட்டாக இருந்து உங்கள் விசாவை ரெனியூவல் பண்ணுங்க. விசாவை ரெனியூவல் பண்ண முடியா விசாவை ரெனியூவல் பண்ண முடியலையா ஊருக்கு திரும்பி போயிருங்க, அடுத்தால வேற விசால வாங்க. சப்போஸ் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சா அந்த எம்ப்ளாயரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி விசாவை ப்ராசஸ் பண்ண சொல்லுங்க. விசாவும் ப்ராசஸ் பண்ணதுக்கு டிலே ஆச்சு அப்படின்னா சார் நான் போறேன், எனக்கு ஒர்க் பெர்மிட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஒர்க் பெர்மிட் அனுப்பலையா அடுத்தது விசா அனுப்புவாங்க. நீங்க அவங்களுக்கு தேவைன்னா அவங்க எல்லா ஸ்டெப்பும் எடுப்பாங்க. தேவையில்லையா உங்களை ட்ராப்ல ஆகிட்டு அவங்க பாட்டில் உங்களை கை கழுவி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆக மொத்தத்துல நம்ம வாழ்க்கைய நாம தான் சேஃபா பில்ட் பண்ணணும். விசிட் விசா வச்சு ரெண்டு மாசம் வேலை பண்ணிட்டு ரெண்டு வருஷம் பேன்னு ப்ராப்ளத்துல விழுந்து போயிடாதீங்க. ஒரு மாசம் சரியா வேலை தேடுங்க, நல்ல ரெஸ்ட் எல்லாம் எடுக்காதீங்க, ஃபுல் பிளட்ஜா வேலை தேடணும். ஜாப் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா லீகலா விசா ப்ராசஸ் பண்ண சொல்லுங்க. அந்த விசா வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்க அவசரப்பட்டு அவங்க ஜாப் ஆஃபர் எல்லாம் ப்ராப்பரா பண்ணினாலுமே உங்க சைடுல இருந்து நீங்க அந்த விசாவை வச்சுக்கிட்டு எல்லாம் தான் நம்மளுக்கு ப்ராசஸ் பண்றாங்களான்னு நீங்க வேலைக்கு போகாதீங்க. அந்த ஆஃபீஸ்க்கு நீங்க போகிறதா இருந்தா ஒர்க் பெர்மிட்னு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தருவாங்க, அதை வச்சுட்டு நீங்க வேணா போகலாம். விசிட் விசால இருந்துகிட்டு உங்களுக்கு எந்த பேப்பரும் ப்ராசஸ் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே போகாதீங்க. போனீங்கன்னா உங்களுக்கும் ட்ராப்பு, அதே நேரத்தில் எம்ப்ளாயருக்கும் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைன். அது அவங்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் உங்களை எடுத்து நீங்கள் விசா ப்ராசஸ் பண்ணாமல் இருக்காங்கன்னா அவங்க உங்களை கண்டிப்பாக ஏமாத்துறதுக்கு தான் உங்களை எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். இங்கே யுஏஇல சேஃபாக வளரணும், நல்லா இங்கே ஸ்டாண்ட் பண்ணணும், நல்லா செட்டில் ஆகணும் அப்படின்னு பல கனவோட வந்தீங்கன்னா பேசிக் ஸ்டெப்பை ஃபஸ்ட்டு நல்லா கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது ரிலேட்டடாக நம்ம நிறைய வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கோம், அதை எல்லாத்தையும் போய் வாட்ச் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அது ரிலேட்டடாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் உங்கள் நண்பர்கள் யாராவது இப்படி துபாய்க்கு வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்துக்கிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.